சார் வணக்கம் சார். சார் இந்த ட்ரஸ்ட்டு இருக்குதுல்ல சார், இதுலேருந்து இதுக்கு ஒட்டினா மாதிரி சார். ஆமாம், இதுக்கு அடுத்த என்ன காம்பவுண்ட் சுவர் ஒட்டினா மாதிரி சார். ஆமாம், இதுதான் சார் சைட்டு. ஃப்ரண்டேஜ் தான். காம்பவுண்ட் சுவர் ஒட்டினா மாதிரி சார். ஸ்கெட்சில் உங்களுக்கு தெரியும். ஆமாம் சார். அந்த எண்டு கம்பெனி அந்த முதல் சார் காம்பவுண்ட் சுவர் இருக்கிற வரைக்கும் சார் இதுதான் என்ட்ரன்ஸு. அப்படியே உள்ளே போனோமா அப்படி பேக் சைடு வந்து இதுவாகிடும் சார். ஆமாம், உள்ளே போனாலும் தெரியும் சார். ஆமாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இதுதான் வந்து சைட்டு. இங்கெல்லாம் கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா போகுது சார். நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நம்ம அது முள்ளு கம்பி போட்டுக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் ரோடு வருது. அதுக்கப்புறம் தான் நம்ம சைட்டு. எந்த தொந்தரவுமே கிடையாது சார் நம்மளுக்கு. ஆமாம், காயலாங்கடைக்கு அந்த இதுக்கும் காயலாங்கடைக்கும் சென்ட்ரு சார். ரோடு வந்து கரெக்டாக நம்ம சைட்டு அந்த ஃபென்ஸுக்கு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறாங்க சார். இதுக்கப்புறம் அது கம்பெனி வருது சார். அது அந்த இது போட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த காம்பவுண்ட் சுவர் நம்மளுக்கு இதுலேருந்து சைட்டு வந்துடும் சார். சார் இந்த இது காயலாங்கடைக்கும் அந்த இதுக்கும். Okay okay sir, thank you sir. Location சென்டரில் போட்டுறேங்க சார். நான் அப்படியே கிளம்பி வந்துடுறேன். அப்படியே எதிர்க்க வந்து Pepsi company sir, opposite. Thank you, thank you sir.
பாபா இது சார், பாபா ஆசிரமம் sir. Okay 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 sir, thank you sir.